நான் வந்து என்ன கேக்குறேன்னா, இந்த குழந்தைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும்னு தான் நான் கேக்குறேன். வேற நான் எதுவுமே கேட்கல.
இல்ல, அந்த ஜஸ்டிஸ் உள்ள இருக்கிறதா என்னன்னு கேக்குறோம். இல்ல, அந்த ஜஸ்டிஸ்ன்றது என்னவா எதிர்பார்க்கறீங்க? ரெமெடி என்ன ரெமெடி எதிர்பார்க்கறீங்க? அதுதான் கேட்கறோம்.
அந்த குழந்தைக்கு அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். இப்போ ஒரு 2 மந்த்ஸா பேசாம இருக்காரு. இன்னைக்கு திடீர்னு வந்து என் மேல ஒரு டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க. நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாது, நான் வீடியோஸை டெலீட் பண்ணும், போஸ்டை டெலீட் பண்ணும், கம்பெனிக்கு வந்து என்னால வந்து அவதூறு பேச்சுகள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் எந்த ஃபேக் அலிகேஷனுமே வைக்கல. நான் இப்பவும் சொல்றேன், இந்த குழந்தைக்காக மட்டும்தான் ஃபைட் பண்றேன். இந்த குழந்தைக்காக தான் நான் அந்த போஸ்ட் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணி நான் எடுத்துட்டு வந்தது. நாளைக்கு இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல, அது மாதம்பட்டி ரங்கராஜ். அதை நான் வெளியே எடுத்துட்டு வந்தா என் மேல வந்து நான் ஃபேக் அலிகேஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன
கம்பெனி பேரை பயன்படுத்துறதா அவங்க சொல்றாங்க. அந்த வாதத்துல வந்து நீங்க அவங்க தனிப்பட்ட
அவர் ஒன் ஆஃப் the director மட்டும் தான்.
அவர் தானே எம்டி சார். நான் வந்து அவரை தானே கல்யாணம் பண்ணாரு என்ன.
இல்ல, ஒன் ஆஃப் the director தான் அவரு.
சோ அந்த இதை நான் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணேன். நான் வந்து தப்பாவே எதுவுமே நான் போடவே இல்லையே. சோ இன்னைக்கு வந்து அத வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்ல. நான் என்ன கேக்குறேன், இல்ல இப்ப வந்து அவர் வந்து டிஃபேம் போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. ஏன் அத வந்து அவரோட, இல்ல ஒரு நிமிஷம், அவரோட குழந்தைங்கிறத வந்து அவருக்கு தோணலையா? இப்ப நான் அலிகேஷன் போடுறேன்னு சொல்லிட்டு என்ன வந்து கார்னர் பண்றீங்க. பட் அது வந்து அவரோட குழந்தை அப்படிங்கறது அவருக்கு அது மைண்ட்ல ஸ்ட்ரக் ஆகவே இல்லையா?
இல்ல மேடம், நீங்க ஹேஷ்டேக் போட்டதுனால 12 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதா அவங்க நீதிமன்ற வாதம் வச்சிருக்காங்க.
அந்த கம்பெனி சொல்றாங்க.
அதெல்லாம் உள்ள ஜட்மெண்ட்ல கொடுப்பாங்க. ஓகேவா? Thanks for your support.
இப்ப நீங்க கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கல, அடுத்தது வேற என்ன ஸ்டெப்? நீங்க உங்க வழக்கு தொடர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல டிஜிபி அலுவலகம் வழக்கமா இறுதியா காவல்துறையோட தலைவர்கிட்ட தான் மனு கொடுப்பாங்க. நீங்க கமிஷனர்கிட்ட கொடுத்த நடவடிக்கை இல்ல, அடுத்தது எங்க போக போறீங்க? என்ன நடவடிக்கை?
நான் வந்து அடுத்து அதான் சொன்னேன், நான் எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் இந்த குழந்தைக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். அது நான் வந்து
social மீடியால அந்த வீடியோ சர்டிஃபிகேட் ரிமூவ் பண்ண போறீங்களா இல்ல?
நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? இது வந்து அவரோட குழந்தைங்க, நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? நான் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்கேன், நான் பப்ளிக்கா அதை எக்ஸ்போஸ் பண்ணிருக்கேன். இந்த குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ், அதை நான் ஏன் நான் டெலிட் பண்ணணும் சொல்லுங்க?
மேடம், நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு வரியிலையும் எனது குழந்தைக்காக போராடுறேன்னு. பட் அந்த ஒரு ஒரு ஃபீலோ அவர்கிட்ட எதுவும் இல்லாத.
அதுதான் இல்ல, நீங்க அவரெல்லாம் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு தப்பு பண்ணிட்டு அவர் வந்து ஜாலியா இருக்கிறாரு, சுத்துறாரு. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை தானே நீங்க எல்லாருமே வந்து கார்னர் பண்றீங்க. ஏன் ஒரு ஆணை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்போ சாரும் சொல்றாரு.
இல்ல, அவர் செய்தியாளர்.